அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் ரெண்டு நாளாச்சும் சொரக்காய் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சொரக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லாட்டை இப்போ எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். வறுத்த மல்லாட்டை தான் இது. ஆனாலும் வாணலில் போட்டு மறுபடியும் ஒன்ஸ் வறுத்து எடுத்துக்கினா வாசனையாக இருக்கும். நல்லா வந்து செவர வறுத்து எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து வெயில் நாளில் வந்து நம்ம சொரக்காய் அடிக்கடி எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்மளுக்கு நாக்கெல்லாம் வறண்டு போயிடும், உடம்புல நீர் சத்து அதனால் குறைஞ்சிடும். அதனால் நம்ம நீர் சத்து காய்கள் வெள்ளரிக்காய், சொரக்காய் இதெல்லாம் நம்ம அடிக்கடி சாப்பிட்ணும். வாணல்ல இருந்து வறுத்த மல்லாட்டையை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ வந்து ஒரு காஞ்ச மிளகா வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். அந்த வறுத்த மல்லாட்டை கூட நம்ம அரைச்சி பொடி பண்ணி கடைசியாக சொரக்காவில் வந்து சேர்ப்போம். இதுதான் அந்த சொரக்காய்க்கு ஹைலைட்டான டேஸ்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சி சாப்பிட்லாம், தனியாகவுமே சாப்பிட்லாம். வெறும் வாயில் வந்து நம்ம சாதம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நானுமே இதை அடிக்கடி செய்வேன். பசங்க வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க ஸ்பூன் போட்டு கப்பில் வச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாணலில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கடலை பருப்பு சேர்த்துப்போம். கருவேப்பிலை போட்டுட்டு கடலை பருப்பு சேர்த்து நல்லா சவர வதக்கிடலாம். எல்லோரும் ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. இது வந்து நல்லாயிருக்கும். மல்லாட்டை எல்லாருமே வறுத்து போடுவாங்க தான், அது கூட நம்ம காஞ்ச மிளகா வறுத்து போடும்போது சுவையாக இருக்கும். கடலப்பருப்பு செவந்ததும் காஞ்ச மிளகா போட்டாச்சு. காஞ்ச மிளகாவும் செவந்துடுச்சு. கூடவே வெங்காயம் போட்டு வதக்கிட்ருக்கோம். நம்ம நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வதக்கிட்டு இருந்தால் சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ நறுக்கி வச்ச சொரக்காயை சேர்த்து நல்லா பரட்டி விடலாம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலரி விடலாம். சொரக்காயிலையும் தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்கலாம். முன்னாடியே தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம வதக்கி விடும்போது சொரக்காயிலேருந்து நீர் விடும், உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா நீர் விட்டு வரும்போது அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா நீர் விட்டு கொதிக்குது.
இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு முழுகிற அளவுக்கு கொஞ்சம், ரொம்பவும் முழுக தேவையில்ல, முக்கால் பாகம் முழுகிற அளவுக்கு ஊற்றி நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா குழஞ்சி வேகும். அந்த பதினஞ்சு நிமிஷம் கேப்பில் நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிளறி விடணும். ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விதம் தான். அவங்கவுங்க ஒரு ஒரு மெத்தடில் செய்வாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். இது வரைக்குமே எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான். அந்த பொடி தான் மல்லாட்டை வறுத்து தோலை நீக்கிலாம் நீ வச்சுட்டு ம ஜாரில் சேர்த்துருக்கேன். வறுத்த மல்லாட்டையும் அதில் போட்டு உடச்சி விட்டுட்டு ஒரு நாலஞ்சு பல்ஸ் விட்டு எடுக்கணும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. அரைச்சி எடுத்துட்டு நம்ம சொரக்காய் நல்லா வெந்து வந்த பிறகு அதில் சேர்த்துக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஜூஸி டைப்லேயே கலந்து விட்டுட்டு சாப்பிட்றலாம். இல்லை ஒரு மாதிரி பெரட்டின மாதிரி இருக்கணும், எடுத்து சாப்பிட்ணும், தொட்டுக்கணும் அப்படின்னாக்கா தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம இந்த பொடி அரைச்ச பொடியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பாடுங்க, பாருங்கள், ஆதரவு கொடுங்க. ஏதோ ஒரு சின்ன முயற்சி, நம்மளும் வீடியோ போடணும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கணும், மற்றவங்க பார்க்கணும் அப்படின்ட்டு. ஓகேங்க, இதை செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் நீர்ச்சத்து காயை எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணி சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பொடியை போட்டு இறக்கிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு கிளறி விட்டுட்டு நல்லா பரவனாப்புல பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்து பரட்டி விட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் விட்டு விட்டு போட்டு பரட்டணும். ஒரேடியாக கொட்டி பரட்டக்கூடாது. அவ்வளோதான். இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.